வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த மிக முக்கியமான கூட்டத்தில் இங்க பேசின பலரும் ஒரு முக்கியமான செய்தி சொன்னாங்க. என்னன்னா, நமக்கு வந்து நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னாங்க. உண்மையிலுமே அதான் சரியான செய்தி. இந்த கடந்த மே மாதத்துக்கு பிறகு இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் நல்ல காலம் பிறந்திருக்கு. அது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுதந்திரமா செயல்படுற நிலைமை வந்திருக்குது. ஏன் சொல்றேன்னா, இப்ப இயற்பியல்ல சொல்லுவாங்க பொட்டன்ஷியல் எனர்ஜி சொல்லுவாங்க, இன்னொன்னு கைனட்டிக் எனர்ஜிம்பாங்க. பொட்டன்ஷியல் எனர்ஜினா நிலை ஆற்றல். ஒருத்தருக்கு இருக்க பெரிய பலம், எந்த அளவுக்கு ஒரு பலம் இருக்கு. ஒரு 200 கிலோமீட்டர் கார் போகும்னா அது வந்து அதோட பொட்டன்ஷியல் எனர்ஜி, பொட்டன்ஷியல் போகும். ஆனா அந்த காரை ஓட்டினாதான் அது 200 கிலோமீட்டர் போகும். அது வந்து கைனட்டிக் எனர்ஜி, இயக்க ஆற்றல்னு சொல்லுவாங்க. இந்த கட்சியில் என்ன நினைச்சுன்னா, 2002 மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைவரா கொண்டு வரப்பட்டாங்க. ஆனா செயல்பட விடப்படல. ஒரு காரு வேகமா போற கார் வாங்கியாச்சு, ஆனா அதை ஓட்டல. ஏன்னா ஓட்ட விடல. அந்த அளவுக்கு நடந்ததுல இருந்து இன்னைக்கு விடுதலை அடைஞ்சிருக்கோம். நம்ம ஒரு மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த கட்சி விடுதலை அடைஞ்சிருக்கு, இந்த சமூகம் விடுதலை அடைஞ்சிருக்கு, இந்த நாட்டுக்கே ஒரு நல்லது நடக்க போகுது. அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப நிறைய பேர் சாதனை தலைவர் சொல்றாங்க. உண்மையிலே மிகப்பெரிய சாதனை செய்தவர், 5 ஆண்டுகள் அமைச்சர் அந்த சாதனை செய்தவர். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராகி மிகப்பெரிய சாதனை நடக்கலன்னா, நடக்க முடியலன்னா, நடக்க விடல. அந்த இடத்துல வெளில வந்திருக்கும். இந்த சாதனைகள்ல ஒரு குறிப்பிட்ட பட்டி நிறைய சொல்லுவாங்க. அன்னைக்கு பாலு அவர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, இந்த உயர்நீதிமன்ற டெல்லி உயர்நீதிமன்ற கேஸ் நடக்கும்போது இந்த கட்சி எந்த கட்சி அப்படின்னு கேட்கும்போது அங்க இருக்கிற நீதிபதிக்கு சரியா தெரியலையா. அப்ப டக்குன்னு சொல்லிருக்காங்க, இந்த பொது இடத்துல புகைப்பிடி தடுத்தாங்களே அந்த கட்சி தான் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்றாங்க. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேறு ஊடகங்களால் பல்வேறு பிம்பங்கள் கட்டப்பட்ட ஒரு கட்சி இந்தியாவில உலகத்துல புகையிலை ஒழிச்ச கட்சின்னு பேர் வாங்கியிருக்கு. அதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இந்த 108 ஆம்புலன்ஸ் ஓடுதுன்னா அதுக்கு யார் காரணம்? இந்த மாதிரி ஒரு கெட்ட பேரை கட்டமைக்கப்பட்ட கட்சியை ஒரு இந்தியாவுக்கே முன்னுதாரண கட்சியை மாத்தினவர் நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு WHO அறிக்கை வெளியிடுச்சு. அது என்னக்கா, புகையிலை எந்த அளவுக்கு எந்த நாட்டில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவை பத்தின மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சியில ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு பெரிய செய்தியை சொன்னாங்க. அது என்னன்னா, மருத்துவர் சின்னையா அவர்கள் இங்க அமைச்சர் ஆகும்போது எதிர்காலம் எப்படி இருக்கும், 2025 இந்த இந்தியா எப்படி இருக்கும், உலக நாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு அதை வந்து ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி அவங்க அதை வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்ற ஒரு எஸ்டிமேட் போடும்போது இந்தியாவில் புகைப்பழக்கம் அதிகமாகும், 2025 ஆண்டு வரும்போது அங்க புகைப்பிடிக்கிறவங்க வந்து 38% இருப்பாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்பனா உலகத்திலே அதிகமானவர்கள் புகைப்பிடிக்கிற நாடா இந்தியா இருக்கும், அதான் நிறைய பேர் செத்து போயிடுவாங்க அப்படின்னு அவர் வந்து அமைச்சராகும் போது உலக சுகாதார நிறுவனம் கணிச்சு சொல்லுச்சு. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த 38% இருக்க வேண்டியது 21% ஆயிருக்கு. அதுக்கு காரணம் மத்திய சுகாதாரத்துறை கொண்டு வந்த திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இது நம்பர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளவு பேர் புகைப்பிடிக்கிறோம் இருக்கணும்னாக்கா 56 கோடி பேர் இருக்கணும். 56 கோடி பேர் இருக்க வேண்டிய நாட்டுல இன்னைக்கு உண்மை 30 கோடி பேர் இருக்காங்க. அப்படின்னா 26 கோடி பேர் புகைப்பழக்கிறது வெளியில வந்திருக்காங்க. 26 கோடி பேர்.
WHO சொன்னா ரெண்டு பேர் புகைப்பிடிச்சாங்கன்னா அதுல ஒருத்தருடைய மரணத்துக்கே அந்த புகையிலை காரணமா இருக்கும் சொல்லுது. அப்படின்னா 26 கோடி பேர்ல பாதி பேர் எவ்வளவு பேர், அவ்வளோ பேர் உயிரை காப்பாற்ற ஒரு சாதனை தலைவர் இங்க உட்கார்ந்துருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவரை நீங்க தலைவராக்கிட்டு முடக்கி வச்சுட்டு செயல்பட விடலைன்னா இந்த கட்சி என்ன ஆகும்? அதுல இருந்து விடுதலை பெற்றிருக்கும். சொல்ல போனா ஒரு இந்த தேர் என்ன பண்ண முட்டுக்கட்டை போடுவாங்க. முட்டுக்கட்டை எதுக்கு போடுறாங்கன்னா தேர் வேகமா ஓடக்கூடாதுங்க போடுவாங்க. ஆனா நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேரை நகரவே கூடாது அப்படிங்கிற முட்டுக்கடையை யார் போட்டான்னு பேர் சொல்ல சொன்னாங்க, திரு ஜி.கே. மணி அவர்கள் தான் பண்ணாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு அது 4 நாள் கட்சி 5 நாள் கட்சியா பண்ணல, மறுநாளே பண்ணார். என்னைக்கு சின்னையா அவர்கள் இந்த கட்சிக்கு தலைவரானாரோ அதுக்கு அடுத்த நாள் எல்லா பேப்பர்லையும் தொண்டர்கள் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. வழக்கமா என்ன பண்ணுவாங்க, எல்லா கட்சியிலுமே ஒரு ஆள் ஒரு பெரிய பொறுப்புக்கு வராருன்னா அவரோட படத்தை போட்டு தான் விளம்பரம் கொடுப்பாங்க. மருத்துவர் சின்னையா பாட்டாளி மக்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்காக தொண்டர்கள் கொடுத்த விளம்பரத்துல சின்னையா படத்தை பெருசா போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. அதுல அவர் பேர் இல்ல, அவரோட படம் இல்ல, ஜி.கே. மணி படம் இல்ல. அடுத்த நாள் அன்னைக்கு பிடிச்சதுங்க சனி, இந்த சனியனோட படத்தை புகைப்படத்தை போடல, அதனால இந்த கட்சிக்கே சனி பிடிக்க வச்சார். மறுநாள் ஆரம்பிச்சு 3 வருஷம் இவரை செயல்பட விடல. எத்தனை திட்டங்கள் தெரியுமா வச்சிருந்தாரு, எத்தனை திட்டம் பேசினா தெரியுமா, எவ்வளவு கொண்டு வந்தாரு, ஒன்ன கூட அவர் செய்ய விடல. அவ்வளவும் இந்த கட்சியை கெடுத்தாரு. கட்சியை மட்டும் கெடுக்கலைங்க, இந்த ஜாதியை கெடுத்தாரு. இங்க வர வேண்டிய வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்து கெடுத்தாரு. அந்த மனுஷன் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் பெரிய இடஒதுக்கீடு போராட்டம் கர்நாடகா மகாராஷ்டிரா நடக்குது. மராத்தா கேட்கறாங்க, தொடர்ந்து போராடுறாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியலன்னா அவங்களுக்கு கொடுக்க சட்டத்துல இடம் இல்லை. உங்களுக்கு சட்டத்துல அவங்க பேக்வர்ட் கிளாஸே கிடையாது. அப்படி இருந்தும் அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றமே கொடுங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த கொடுத்த தீர்ப்பை செயல்படுத்தாம இந்த திமுக அரசு நடத்த வச்சிருக்குன்னா அதுக்கு அதை எதிர்த்து போராடாத அளவுக்கு இந்த சமூகத்தை, இந்த கட்சியை இந்த ஜி.கே. மணி முடக்கி வச்சிருந்தார். அதுல இருந்து நம்ம விடுதலை பெற்றிருக்கோம். இந்த விடுதலை மூலமாக நம்ம மேல மேல போவோம், மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவோம். பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க டெய்லி ஒரு நிகழ்ச்சி பார்ப்பாங்க. பல பேருக்கு சொல்லிட்டாங்க, நீங்க சோசியல் மீடியா திறந்தீங்கன்னா என்னென்னமோ கட்டுக்கதையை சொல்றாங்க. அவங்க ஏன் சொல்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு வேற வேலையே இல்லை, இது ஒண்ணு தவிர அவங்களுக்கு எதுவுமே இல்லை. நம்ம எங்க சின்ன வந்து நடைப்பயணம் போட்டாங்க, அடுத்து மகளிர் பயணம் போட்டாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அது எதுவுமே பண்ணாம சும்மா இருக்கிறதுனாலயே அவர்கள் வந்து தினம் கட்டுக்கதைகளை பரப்பிட்டு இருக்காங்க. இதுல நம்ம விடுதலை பெறுவோம், மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். 2026 மாபெரும் வெற்றியை இந்த கட்சி அடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.